துருக்கி சும்மா இருக்காது போலயே, இந்தியாவுக்கு எதிராக எடுத்த பரபரப்பு நிலைப்பாடு. துருக்கி நாட்டுக்கு பயணம் செய்யறத இந்தியர்கள் தவிர்த்துட்டு வரக்கூடிய நிலையில துருக்கி பிரதமர் ஷெரீப் தயிப் எர்டோகன் இந்தியாவுக்கு எதிராக முக்கியமான கருத்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் இந்தியா போருக்கு முன்னாடி இருந்தே பாகிஸ்தானுக்கு துருக்கி உதவி செஞ்சுட்டு வருது. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு போர் உபகரணங்களை கொத்து கொத்தா துருக்கி அனுப்பி வச்சிருக்கு. துருக்கி விமானப்படையோட C-130 Hercules ராணுவ போக்குவரத்து விமானம் மாதிரியான பல போர் உபகரணங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. சமீபத்துல வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் இந்திய ராணுவம் செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்துச்சு. இதுலயே பாகிஸ்தானுக்கு துருக்கி, சீனா ஆதரவு இருக்கிறது உறுதியாயிடுச்சு. பாகிஸ்தான் தன்னோட தாக்குதல்ல சீன ட்ரோன்களை பயன்படுத்தினதா சொல்லப்பட்ட நிலையில சீன ட்ரோன்களோட சேர்த்து துருக்கி ட்ரோன்களையும் பாகிஸ்தான் பயன்படுத்தியிருக்கு. 36 இடங்களை குறிவச்சு சுமார் 300ல இருந்து 400 ட்ரோன்கள் மூலமா தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இந்திய பாதுகாப்பு படை கைனடிக் மற்றும் நான் கைனடிக் முறையில ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துச்சு. இது துருக்கி அப்புறம் சீனாவோட ட்ரோன்கள் அப்படின்னு இந்திய ராணுவம் சொல்லியிருக்கு. இப்படி இந்தியா பாகிஸ்தான் போர் முழுக்கவே துருக்கி பாகிஸ்தானுக்கு அடுத்தடுத்து உதவிகள் செஞ்சு வந்திருக்கு. இதுக்கப்புறமா இந்தியர்கள் துருக்கிக்கு பயணம் செய்யறதை நிறுத்தியிருக்காங்க. இந்தியாவுடனான சமீபத்திய பதட்டங்களப்போ பாகிஸ்தானுக்கு துருக்கி அப்புறம் அஜர்பைஜான் நாடுகள் கொடுத்த ஆதரவுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமா இந்தியர்கள் அங்க பயணம் செய்யறதை நிறுத்தியிருக்காங்க. அந்த நாடுகளுக்கான பயண முன்பதிவுகள் வெகுவா மேக் my trip முன்பதிவுகள்ல 60% சரிவையும் ரத்து செய்தல்கள்ல 250% அதிகரிப்பையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. கிளியர் ட்ரிப் ரத்து செய்தல்கள்ல 260% அதிகரிப்பை அதிகரிச்சிருக்கு. இதனால துருக்கிக்கு பல மில்லியன் டாலர் இழப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. துருக்கி நாட்டுக்கு பயணம் செய்யறதை இந்தியர்கள் தவிர்த்துட்டு வரக்கூடிய நிலையில துருக்கி பிரதமர் ரெஷேப் தயிப் ஏர்டோகன் இந்தியாவுக்கு எதிராக முக்கியமான கருத்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய சமீபத்திய அறிக்கை ஒண்ணுல பாகிஸ்தான் நம்மளோட நட்பு நாடு கிடையாது, அது நம்மளோட சகோதர நாடு. பாகிஸ்தான் கூட சகோதரத்துவத்தை நாங்க கடைபிடிக்கிறோம். அதனால பிரதமர் ஷபாஷ் எனக்கு சகோதரர் மாதிரி. பாகிஸ்தான் கூடவே இக்கட்டான நேரங்கள்ல இந்தியா கூட இருக்கும். பாகிஸ்தான் கூட நாங்க நெருக்கமா பணிகளை செய்ய விரும்புறோம் அப்படின்னு துருக்கி பிரதமர் ரெஷேப் தயிப் ஏர்டோகன் சொன்னது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா துருக்கிய நேரடியா எதிர்த்தது கிடையாது, நேரடியா தாக்குனதும் கிடையாது. ஏன் துருக்கி நிலநடுக்கத்துக்கு இந்தியா பணம் கூட அனுப்பி இருக்கு. ஆனா இத்தனை இருந்தும் வரலாற்று ரீதியா எதிரியா இல்லாத இந்தியாவை துருக்கி எதிர்க்கிறது ஏன்? போர் சமயத்துல பாகிஸ்தான் மாதிரியான நாடுகளுக்கு உதவுறது ஏன் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு எழலாம். துருக்கி பாகிஸ்தானை ஏன் ஆதரிக்குது? வலுவான இஸ்லாமிய பிணைப்பு, 2 முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகள், அப்புறம் நீண்ட கால மத அப்புறம் கலாச்சார உறவை பகிர்ந்துக்கிறாங்க. காஷ்மீர் நிலைப்பாடு, காஷ்மீர் பத்தின பாகிஸ்தானோட நிலைப்பாட்டை துருக்கி ஆதரிக்குது. பெரும்பாலும் சர்வதேச மன்றங்கள்ல இந்த பிரச்சனையை எழுப்புது. ராணுவ உறவுகள், துருக்கியையும் பாகிஸ்தானையும் பாதுகாப்பு தொழில்நுட்பம் அப்புறம் ராணுவ பயிற்சியில ஒத்துழைக்கிறாங்க. அரசியல் அமைப்பு, ஐநா அப்புறம் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு, இதனால எழுப்பப்படக்கூடிய பிரச்சனைகள்ல ரெண்டு நாடுகளும் பெரும்பாலும் இந்தியாவுக்கு எதிராகவே இணையறாங்க.